எந்த ஊர்?
ரெண்டாவது வரேங்க.
எந்த ஊர்?
நாங்கள் திருப்பூர்.
எதுக்காக வந்தது?
அல்சர் இருக்குது, முழங்கால் வலி, அதனால் வந்தேங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் போன டைம் தான் வந்தேன். வரங்காட்டி வந்ததையுமே கால் வலி நல்லாயிருச்சு.
சரி.
அது கொஞ்சம் தொ தொண்டை எரிச்சலாக இருக்குது, அது நல்லாயிருன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ பரவாயில்லைங்க. இங்கே வந்துட்டு போங்காட்டி எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நல்லாயிருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
ஆ நல்லாயிருக்கு. இப்போ இன்றைக்கி நல்லா இருக்குங்காட்டி இன்றைக்கி ஏ அஞ்சு பேர்த்த கூட்டிகிட்டு வந்தேன்.
ம். உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால அஞ்சு பேரை கொண்டு வந்திருக்கீங்க.
அஞ்சு பேர் இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்தேன். கேட்டாங்க, இப்படி நல்லாயிருக்கு, போயிட்டு வந்ததையுமே நல்லாயிருக்கு, எங்கள் மருமகனுக்கு சர்க்கரை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சர்க்கரை இருக்குதுன்னு சொல்லங்காட்டி அவையையும் கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ
அப்புறம் எங்கள் பிள்ளைக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டே இருந்த தலை வலி நல்லாவே ஆகலை.
ஆ
அவளையும் அவிகளையும் கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ
இப்போ வந்துட்டு போனதே தலைவலியும் இல்லை, அவளு அது சுத்தமாகவே தலைவலி இல்லை.
அவங்களுக்கு இல்லை. சரி.
அப்புறம் இப்போ மருமகனுக்கு அந்த க சர்க்கரை இருந்தது, கால் எரிச்சலாக இருக்குதுன்னு.
ம்
இப்போ அதெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் கீழே உக்கார் உக்கார முடியாதுன்னு சொன்னீங்கள்ல,
ஆமாம், உட்கார முடியாமல் இருந்தேன். இப்போ இன்றைக்கி நல்லாவே உட்கார்றேன்.
உக்காருறீங்களா?
ஆ நல்லா உட்காந்து எந்திரிக்கிறேன்.
இதுக்கு முன்னே கீழே உக்காரலையா?
கீழே உட்காந்து எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆ
இப்போ நல்லாவே சம்மணம் போட்டு உட்காந்து எந்திரிக்கிறேன்.
உக்கார முடியுது இப்போ.
ஆ உட்கார முடியுது.
எங்கே உக்காருங்க. ஆ எழுங்க. இப்போ முடியுதா?
ஆ இப்போ முடியுது.
ஆ ஏன்னா நாலு பேர் பார்ப்பாங்கல்ல, அதனால தான் அது அப்படியே காமிக்கலான்ட்டு.
ஆ அதனால ஆ இப்போ நல்லாயிருக்கு.
இது யூடியூப்பில் போடலாமா?
ஆ போடலாம்.
சரி.